வணக்கம் நண்பர்களே. ஜமீன்தார்கள். இப்போ இதுவரை போன எபிசோடில் பார்த்தது என்ன பார்த்தோம்? மிஸ்ஸஸ் முட்லோ, அப்புறம் ஆமீன் கான், பிஜி ஸ்காட், இப்படி பல பேர் கொடுத்த சாட்சியங்கள். அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, சிப்பாய் கலகத்தில் என்ன நடந்தது அப்படின்றத அவங்க சொன்னதோட ஒரு ஆங்கிள் பார்த்தோம். நம்ம சினிமாவில் ரெண்டு ஆங்கிள் வருமே, இந்த சைட்லேருந்து என்ன சொன்னாங்க, அந்த சைட்லேருந்து என்ன சொன்னாங்கன்னு. நம்ம ராணி என்ன சொன்னாங்க அதையும் பார்த்துடலாமா? இந்த ராணி வந்து மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, கிழக்கிந்திய கம்பெனிக்கு லெட்டர் எழுதுகிறாங்க. எப்போ? அந்த ஜூன் மாதம் 7ஆம் தேதியே என்னவோ 1857 சிப்பாய்கள்லாம் ஜான்சியை விட்டு எல்லாம் டெல்லியை போக போயிடுறாங்க. அவங்க வெளியே கிளம்புன மறு நிமிஷம் உடனே லெட்ரு, ஐயா நான் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு. அதுதான் அந்த லெட்டரில் இருக்குது. வேணா அந்த இனிமேல் அந்த லெட்டரை படிக்கும்போதெல்லாம் அந்த மாட்சிமை தாங்கிய மேன்மை தாங்கிய லார்ட் அவர்களே அப்படின்லாம் சொன்னால் நம்ம நண்பர்கள் சில பேருக்கு கோவம் வருது. அதனால் அதெல்லாம் விட்டுருவோம். அது இல்லாமல் அந்த கடிதத்தில் மட்டும் என்ன சொன்னாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா நான் வந்து அவங்கள எல்லோரும் லார்டு லார்டுன்னு நான் கூப்பிட்றேன்னு நினச்சிக்கிறாங்க. லார்ட் லார்டுன்னு கூப்பிட்டது நம்ம rani lakshmibai தான், நான் கிடையாது. அது மட்டும் இல்லை, இந்த கடிதத்தில் முக்கியமாக ஒன்று நான் வாசிக்கிறேன். வாசிக்கும்போது நீங்கள் ஒன்று கவனிக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கடிதமும் பாசிவ் வாய்ஸில் எழுதியிருப்பாங்க. பாசிவ் வாய்ஸ்னால் என்ன சொல்கிறது, செயப்பாட்டு வினை. இந்த தமிழில் சொல்லுவோம் இல்லை, செய்வினை செயப்பாட்டு வினை. ஆங்கிலத்தில் active voice, passive voice. I ate the cake, நான் கேக்கை நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து இந்த கேக்கை நான் சாப்பிட்டேன் அப்படின்னு ஒரு வாக்கியத்தை அமைச்சோம் அப்படின்னா அது வந்து செய்வினை. இந்த கேக் என்னால் சாப்பிடப்பட்டது அப்படின்னு சொன்னால் அது வந்து பாசிவ் வாய்ஸ். அவ்வளோ மரியாதையாம் யாருக்கு? ராணிக்கு, கிழக்கிந்திய கம்பெனி மேலே. எல்லா வரியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாசிவ் வாய்ஸ்லேயே எழுதியிருப்பாங்க. அது என்னன்னு பார்த்துடலாமா? அதான் 1857 ஜூன் மாதம் 12ஆம் தேதி சிப்பாய்கள்லாம் கிளம்பி போயிடுறாங்க. போன மறுநாளே அவசர அவசரமாக மேஜர் எரிக் ஷைன் அப்படின்னு ஒரு கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரிக்கு எழுதுகிறாங்க. வழக்கமான துதி பாடல்கள்லாம் இருக்குன்னு வைங்களேன், your highness எல்லாமே. அதெல்லாம் சொல்லக்கூடாது, சொன்னால் இவங்களுக்கு கோபம் வந்துடும். ஜான்சியில் நிலைநிறுத்தப்பட்ட அரசு படைகள் அவர்களின் நம்பிக்கையின்மை, கொடுமை மற்றும் வன்முறை ஆகியவற்றால் அனைத்து ஐரோப்பிய சிவில் மற்றும் இராணுவ அதிகாரிகள், எழுத்தர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் அனைவரும் கொல்லப்பட்டனர். இந்த முட்லோவை ஏன் தேடிச்சுன்றது இந்த அம்மா 100 ரூபா தரேன் பரிசு அப்படின்னு சொல்லிச்சுன்னு போன இதில் பார்த்தோமே, அது ஏன்றது இந்த கடிதத்தை படித்து முடிக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா எடுத்தோடனே சொல்லிச்சு எல்லாருமே செத்துட்டாங்க அப்படின்னு. மற்றும் ராணியால் துப்பாக்கிகள் இல்லாததால் அவர்களுக்கு உதவ முடியவில்லை. இந்த வாரியை இப்படி எழுதிக்கலாம்ல, என்னிடம் துப்பாக்கிகள் இல்லாததால் எனக்கு அவர்களுக்கு உதவ முடியவில்லைன்னு. அப்படி எழுதலை, ராணியால் உதவ முடியவில்லை.
மேலும் தன்னிடம் இருந்த 100 வீரர்களில் 50 பேர் அவளது வீட்டையே பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டிருந்ததாலும் அவளால் அவர்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியவில்லை. அதற்கு அவள் மிகவும் வருந்துகிறாள். அவள்ன்றது வேறு யாரும் இல்லை, ராணி. அந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் ஷீன்னு இருக்குது, அதனால் அதை அப்படியே அவள் அப்படின்னே வச்சுருக்கோம். கிளர்ச்சியாளர்கள் பின்னர் தனக்கும் வேலையாட்களுக்கும் எதிராகவும் மிகவும் வன்முறையில் ஈடுபட்டதால் அவளிடமிருந்து ஏராளமான பணத்தையும் பறித்து கொண்டார்கள். மேலும் ராணிக்கு தலைமை தாங்க உரிமை உண்டு. சிப்பாய்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து டெல்லி ராஜாவிடம் செல்வதால் ஜான்சியின் நிர்வாகத்தை அவள் மேற்கொள்ள வேண்டும் என்று சிப்பாய்கள் கூறினர். இந்த துரதிருஷ்டத்தை சந்தித்த பிரிட்டிஷ் அதிகாரிகளையே ராணி மிகவும் நம்பியிருந்தாள். சிப்பாய்கள் நான் மிகவும் உதவி அற்றவள் என்பதை அறிந்து ஜான்சியின் தாசில்தார், துணை ஆணையர் மற்றும் கண்காணிப்பாளர், நீதிமன்றங்களின் வருவாய் மற்றும் நீதித்துறை அதிகாரிகள் மூலம் அவள் செய்திகளை அனுப்பி பார்த்தாள். நான் அவர்களின் கோரிக்கைகளுக்கு இணங்க தயங்கினேன். அவர்கள் எனது அரண்மனையை துப்பாக்கிகளால் தகர்ப்பார்கள். இந்த நிலைப்பாட்டை கருத்தில் கொண்டு சிப்பாய்களுடைய எல்லா கோரிக்கைகளுக்கும் அவள் சம்மதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாள். மேலும் அவளது உயிரையும் மரியாதையையும் காப்பாற்ற பெரிய தொகையை சொத்து மற்றும் பணமாக செலுத்த வேண்டியிருந்தது. முழு மாவட்டத்திலும் பிரிட்டிஷ் அதிகாரிகள் யாரும் விட்டு வைக்கப்படவில்லை என்பதை அறிந்த ராணி மக்களின் நலன் மற்றும் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மாவட்டத்தின் அனைத்து அரசாங்கத்துக்கும் செய்திகள் அனுப்பினாள். போலீஸ் மற்றும் துணை நிர்வாகம் தங்கள் பதவிகளில் இருக்கவும் வழக்கம்போல் தங்கள் கடமைகளை செய்யவும் அவள் தன் சொந்த வாழ்க்கையை பற்றியும் குடிமக்களின் வாழ்க்கையை பற்றியும் தொடர்ந்து கவலைப்படுகிறாள். இவை அனைத்தையும் பற்றிய அறிக்கை உடனடியாக செய்திருக்க வேண்டும் என்ற உங்கள் எதிர்பார்ப்பு சரியானதுதான். ஆனால் அதிருப்தி அடைந்தவர்கள் அதற்கான வாய்ப்பை அவளுக்கு வழங்கவே இல்லை. சிப்பாய்கள் இன்று டெல்லி நோக்கி செல்வதால் ராணி இந்த கடிதத்தை எழுதுவதற்கு ஒரு நொடியும் தாமதிக்கவில்லை. என்ன சொல்லிட்டாங்க, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க, என்கிட்ட துப்பாக்கியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வீரர்களும் கிடையாது, அதனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. இருந்த பிரிட்டிஷ் அதிகாரிகள் அவங்க குடும்பம் எல்லாரையுமே கொன்னுட்டாங்க, ஒருத்தர் விடாமல். என்கிட்ட இருந்ததே வெறும் 100 வீரர்கள் தான். அதில் 50 பேர் என் வீட்டை பாதுகாக்கிறதுக்கே எனக்கு பத்தலை. மிச்சம் இருந்தவங்களை வச்சுக்கிட்டு நான் எதுவும் அவங்களுக்கு பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ண முடியல. அதனால் ரொம்பவும் வருந்துகிறேன். பத்தாவதுக்கு இவங்கெல்லாம் ஊருக்குள்ளே எல்லா இடமும் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சிப்பாய்கள். கொள்ளையடிக்க அவங்கள தடுக்கவும் முடியல என்னால்.
ப்ளஸ் வந்து என்னுடைய மானத்தை காப்பாற்றிக்கிறதுக்கே நான் வந்து அவங்களுக்கு நிறைய பணம் கொடுக்க வேண்டியதாகிடுச்சு. இதுக்காக என் சொத்துக்கள்லாம் சில பகுதிகளை நான் விற்றுருக்கேன். இதை நீ உடனே எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது தானே அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது நியாயமான விஷயந்தான். ஆனால் சிப்பாய்கள் அதற்கான வாய்ப்பையே எனக்கு கொடுக்கல. முழு நேரமும் அவங்களோட கண்ட்ரோலில் தான் நானே இருந்தேன். அதனால் என்னால் எதுவும் பண்ண முடியல. தயவுசெய்து மன்னிச்சுக்கிங்க. சிப்பாய்கள் இன்றைக்கி தான் கிளம்பி டெல்லிக்கு ராஜாவை பார்க்க போகிறேன்ட்டு போனாங்க. அவங்க கிளம்புன உடனே நான் உங்களுக்கு லெட்டர் எழுதிட்டேன். எப்படி அந்த ராஜாவையும் சேர்த்து போட்டு கொடுத்துருச்சு. எல்லாரும் அங்கே தான் போயிருக்காங்க, நீங்கள் வேணும்னா அங்கே போய் பிடிங்க, என்ன விட்ருங்க அப்படின்னு அவங்களையும் போட்டு கொடுத்துருச்சு. சரி, இது லெட்டர் எழுதிச்சே, இதுக்கு வெள்ளைக்காரன் என்ன சொன்னான் அப்படின்றதுக்கு முன்னாடியே அதுலேருந்து 2 நாள் பொறுத்து அந்த 17ஆம் தேதி இந்த முதல் லெட்டர் போகுது, 19ஆம் தேதி அடுத்த லெட்டர். உடனே ஒரு விரிவான அறிக்கையும் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு லெட்டர் போட்டிருக்கு. அது என்ன லெட்டர்னு பார்ப்போம். எதுவும் இந்த லெட்டரும் வழக்கமாக உள்ள யுவர் ஹைனஸ்லாம் வருங்க, அதை நான் சொல்லலை. ஜூன் 12ஆம் தேதி ராணி கமிஷனரிடம் பேசினார். ஜான்சியில் நடந்த பயங்கரமான நிகழ்வுகள் மற்றும் குந்தார், தௌஹி மற்றும் போவானி, ஹுர்காரா ஆகியோரால் கூட் என்ற அதிகாரிக்கு செய்திகள் அனுப்பப்பட்டது. ராணி ஜான்சியில் ஐரோப்பியர்களின் தலைவிதியை நினைத்து அவள் இன்னும் வருந்துவதையும் இதைவிட பெரிய கொடுமைகளை வேறு எந்த இடத்திலும் இயற்றியிருக்க முடியாது என்பதையும் உறுதியாக நம்புகிறாள். அவர்களின் விரிவான விவரிப்பு இந்த கடிதத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஜான்சிக்கு அடிபணிந்த அனைத்து எல்லைகளிலும் அந்த தலைவர்கள், அந்த சிப்பாய் தலைவர்கள் கைப்பற்றினர். மற்றவர்கள் நாட்டை கொள்ளையடிக்கிறார்கள் என்பது மேலும் ஒரு செய்தி. மாவட்டத்தின் பாதுகாப்புக்காக எந்த ஏற்பாட்டையும் செய்வது என்பது ராணியின் சக்திக்கு அப்பாற்பட்டது. ஏனெனில் அந்த நடவடிக்கைகளில் ஈடுபட அவளுக்கு நிதி தேவைப்படும். மேலும் இதுபோன்ற காலங்களில் வட்டி கடைக்காரர்கள் அவளுக்கு கடன் கொடுக்க மாட்டார்கள். தற்போது வரை அவள் தனது சொந்த சொத்தை விற்று பல சிரமங்களை அனுபவித்து ஊரை கொள்ளையடிக்காமல் காப்பாற்றி இந்த அரசாங்கத்தின் வடிவத்தை காப்பாற்றி வருகிறார். டவுன் மற்றும் மொஃபசில் புறக்காவல் நிலையங்களில் பாதுகாப்புக்காக அவள் பலரை நியமித்திருக்கிறார். ஆனால் திறமையான அரசு இல்லாமல், படை மற்றும் நிதி இல்லாமல் அவர்களை மேலும் அந்த பணியில் வைத்திருக்க முடியாது என்று ராணி உணர்கிறார். எனவே மாவட்டத்தின் நிலை குறித்து சில குறிப்புகளை இத்துடன் எழுதியிருக்கிறார். மேலும் ராணிக்கு மேற்கொண்டு என்ன செய்வது என்ற ஆணைகளை கம்பெனியார் கொடுத்தால் அதை நிறைவேற்ற அவர் ஆவலுடன் காத்திருக்கிறார் அப்படின்னு ரெண்டாவது கடிதம் முடிஞ்சிச்சா? முடிஞ்சு அதோடு சேர்த்து ஒரு வெள்ளை அறிக்கை, ஒயிட் பேப்பர் ரிப்போர்ட் மாதிரி ஒரு ரிப்போர்ட் வேறு. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஜூன் மாதம் 5ஆம் தேதி 1857 அன்று மதியம் 1 மணி இருக்கும். திடீரென்று சுமார் 50 அல்லது 60 சிப்பாய்கள் கோட்டை, கொத்தளம், அரசாங்க கருவூலத்தை கைப்பற்றினர். கேப்டன் ஸ்கீனின் பங்களாவை நோக்கி சுட ஆரம்பித்தனர். இதை கண்ட கேப்டன் ஸ்கீன் அவரது மனைவி மற்றும் குழந்தைகள், கேப்டன் கார்டன் ஆகியோரை இணைத்து நகரத்துக்கு அனுப்பி வைத்தார். சிறிது நேரத்துக்கு பிறகு மற்ற ஜென்டில்மேன்கள், நான் சொல்லலைங்க, ராணி தான் சொல்லுது, அவங்கெல்லாம் ஜென்டில்மேன், இங்கிலீஷ்காரங்க. மற்ற ஜென்டில்மேன்கள் சிறிய படையுடன் காவலில் இருந்த கோட்டைக்கு சென்றார் ஸ்கீன். ராணி தனது சில காவலர்களை அவர்களின் உதவிக்கு அனுப்பினார். ஜூன் மாதம் 6ஆம் தேதி மதியம் வரை அனைத்தும் முந்தைய நாள் போலவே அமைதியாக இருந்தது. ஒரு சில சிப்பாய்கள் மட்டும் அதிருப்தியுடன் சுற்றி கொண்டிருந்தனர். மீதமுள்ளவர்கள் மற்றும் சிப்பாய்கள் 12 மணிக்கு பிறகு அமைதியாக இருந்தனர். பிறகு எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து எல்லா அதிகாரிகளையும் கொன்றார்கள். பங்களாக்கள் மற்றும் அனைத்து பொது அலுவலகங்களையும் தீயிட்டு கொளுத்தினர். அவை அனைத்தும் அழிக்கப்பட்டன, கொள்ளையடிக்கப்பட்டன. பின்னர் அவர்கள் சிறைக்கு சென்று அங்கிருந்த கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்தனர். ஜெயில் தலைவர் கிளர்ச்சியாளர்களுடன் சேர்ந்து கொண்டார். பின்னர் அவர்கள் நகரத்தை நோக்கி சென்று கோட்டையை சுற்றி வளைத்தனர். ஆனால் ஜென்டில்மேன்கள் கோட்டையின் கதவுகளை மூடிவிட்டு கோட்டை சுவர்களில் இருந்து மிகுந்த துணிச்சலுடன் துப்பாக்கி சூடு நடத்தியதால் கலவரக்காரர்களால் கதவுகளை திறக்க முடியவில்லை. ஜூன் 7ஆம் தேதி கலகக்காரர்கள் கோட்டை சுவர்களுக்கு எதிராக துப்பாக்கியால் சுடத் தொடங்கினர். இது நகர மக்களை மிகவும் பயமுறுத்தியது. குறிப்பாக டவுனில் 4 அல்லது 5 இரும்பு குண்டுகள் வந்து விழுந்தன. ஆனாலும் எல்லாரும் அமைதியாகத்தான் இருந்தது. ஜூன் 8ஆம் தேதி கலகக்காரர்கள் கோட்டையின் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டு ராணியின் 150 பேர் வீரர்களையும் அவர்களுடன் சேருமாறு கட்டாயப்படுத்தினர். இவங்கெல்லாம் சேரல, சிப்பாய்கள் தான் கட்டாயப்படுத்தினாங்க. அப்போவும் இந்த அம்மா சேரல, நல்லா கவனிச்சிங்க. பின்னர் அவர்கள் அனைவரையும் மாலை 3 மணி வரை தாக்குதல் தொடங்கி கொண்டே இருந்தனர். இந்த நேரமெல்லாம் மிக குறைவான மனிதர்களே தங்கள் வாழ்க்கையை தொடர முடிந்தது. கோட்டையை பாதுகாப்பதற்காக வீரியத்துடன் ஆங்கில வீரர்கள் சுட்டதில் கலகக்காரர்கள் பலரை அவர்கள் துப்பாக்கி கொன்று காயப்படுத்த முடிந்தது. இதற்கு பிறகு கேப்டன் கார்டன் ஒரு மஸ்கட் குண்டடிப்பட்டார். இது அவரை கொன்றது. பின்னர் கேப்டன் ஸ்கீன் அவரது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் மற்ற பிற ஜென்டில்மென்களுடன் கோட்டையிலிருந்து இறங்கி நகரத்தை விட்டு வெளியேற எண்ணினார். ஆனால் கொடூரமான கலகக்காரர்கள் அவர்களது நோக்கத்தை நிறைவேற்ற அனுமதிக்கவில்லை. அதாவது வெளியே போக விடலையாம். அவர்கள் அனைவரையும் கொடூரமான முறையில் கொன்றுவிட்டார்கள்.
இதற்கெல்லாம் அந்த சிப்பாய்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பான் என்பது உறுதி. ராணியோட நாட்டு பற்றி எப்படி இருக்குது பார்த்தீங்களா சிப்பாய் கழகத்தில்? அவர்கள் ஊரில் சிலரை கொள்ளையடித்து தங்கள் இஷ்டம் போல் நடந்து கொண்டார்கள். மிகவும் சிரமப்பட்டு ராணி தன் உயிரை காப்பாற்றி கொண்டாள். ஆனால் அவருடைய பணமும் சொத்துக்களும் கொள்ளையடிக்கப்பட்டன. அதிருப்தி அடைந்தவர்கள் அனைத்து தந்தி தகவல் தொடர்புகளையும் சேதப்படுத்திவிட்டு ஜான்சியை சுற்றியுள்ள அனைத்து சாலைகளிலும் காவலில் இருந்ததால் கமிஷனர் அல்லது ஏஜென்ட்டிடம் ராணியால் இதற்கு முன்பாகவே புகார் அளிக்க முடியவில்லை. ஜூன் 11ஆம் தேதி இரவு அவர்கள் இந்த இடத்தை விட்டு வெளியேறினார்கள். அவர்கள் இந்த செயல்களுக்காக அவர்கள் நரகத்துக்குத்தான் போவார்கள். யார்? சிப்பாய்கள் என்று அந்த ரிப்போர்ட் முடியுது. அப்போது ராணி என்ன சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? கடைசி வர ரிப்போர்ட்டில் கூட என்ன சொல்லியிருக்கு? ஜென்டில்மேன்கள் வீரமுடன் துப்பாக்கியால் சண்டை போட்டார்கள். அவர்களை கொன்று ஒழித்த இந்த சிப்பாய்கள் நாசமாய் போவார்கள், நரகத்துக்கு தான் போவார்கள், கடவுள் அவர்களுக்கு நல்ல தண்டனை வழங்குவார். நான் சொல்ல, ராணி தான் யாருக்கு சொல்லியிருக்கு? கிழக்கிந்திய கம்பெனிக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. ரிப்போர்ட்லேயே எப்படி சொல்லியாச்சு, இவங்கெல்லாம் விளங்காத பசங்க, உருப்பட மாட்டாங்க, நாசமாக போவாங்க, நரகத்துக்கு தான் போவாங்க. யார்? சிப்பாய் கழகத்தில் ஈடுபட்ட மா வீரர்கள் அப்படின்னு நம்ம இங்கே படிச்சுட்டு இருக்காம அவங்கள பற்றி ராணி என்ன சொல்லியிருக்குன்னா இப்படி தான் சொல்லியிருக்கு. இப்போ இதுலேருந்து நமக்கு நல்லா என்ன தெரியுது பாருங்கள், ராணி வந்து டபுள் கேம் ஆடிருக்கு. சிப்பாய்கள் வரும்போது உயிரை காப்பாற்றினா போதும்னு சொல்லிட்டு கேட்டது எல்லாத்தையும் கொடுத்துருச்சு. இந்த பக்கம் என்ன பண்ணுச்சு, அவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னொன்று அவங்கள பற்றி அப்படியே நேராக போய் வெள்ளைக்காரன்ட்ட போட்டு கொடுத்துருச்சு. அதாவது ஒரு அடிப்பு, இதுதான் சொல்கிறதுங்க பார்ப்பனிய புரட்டு அப்படிங்கிறது, சந்தர்ப்பவாதம். பெரியார் சொல்கிறதே எதாவது சொல்லுவார், பார்ப்பனிய தந்திரம் பலிச்ச வர அப்படிம்பார். அது சுபவீ தான் அழகாக சொல்லுவார். சிங்கப்பூர்லேருந்து ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வைங்களேன், சிங்கப்பூர்லேருந்து ஒரு அத்தை வராங்க, அவங்க இன்னும் வந்துக்கிட்டே இருக்காங்க, கொஞ்சம் அது அவங்க வர வர கொஞ்சம் சமாளிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் ஐயர் சொல்லுவார் உடனே, பேஷாக பண்ணலாமே, இன்னும் எவ்வளோ மந்திரம் இருக்குது, எல்லாம் சொல்லிகிட்டே இருப்போம், அவங்க வர்றப்போ வரட்டும், சரியாக இருக்கும் அப்படிம்பாங்களாம். அதே நேரத்தில் இன்னொரு சிங்கப்பூர் மாமா வந்து அவசரமாக கிளம்பணும், சீக்கிரமாக தாலி கட்டிட்டா அவர் கிளம்பிடுவார் அப்படின்னா, அதான் மந்திரமெல்லாம் முடிஞ்சிருச்சே, நேராக தாலி கட்ட வேண்டியதுதான் அப்படிம்பா. அது மாதிரி பலிச்ச வர ஒன்று நேர்மையாக இருந்தது. என்ன நேர்மையாக இருந்திருக்கணும்? ஒன்று கிழக்கிந்திய கம்பெனிக்கு நேர்மையாக இருந்திருக்கணும், அந்த அதிகாரிகளுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்து அவங்க கூடவே இருந்திருக்கணும். இல்லைன்னா சொந்த நாட்டு சிப்பாய்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டு சிப்பாய்கள் கூட நின்று வெள்ளைக்காரனை பூரா வேட்டையாடிடணும். ரெண்டுமே பண்ணாமல் சிப்பாய்கள் வரும்போது சிப்பாய்க்கு சப்போர்ட்டு, சிப்பாய் போயாச்சுன்னா வெள்ளைக்காரனுக்கு சப்போர்ட்டுன்னு மாற்றி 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 ஜால்ரா அடிச்சிட்டு இருந்திருக்குது இந்த அம்மா. இதில் எங்கே வீரம் வந்தது?
நல்லா யோசிச்சு பாருங்க, இதில் எங்கே வீரம் வந்தது? அது இதே மாதிரி பிரச்சனை குவாலியர்லேயும் நடந்தது. குவாலியரில் ஒரு இதே மாதிரி இன்னொரு ஜமீன்தார் இருக்கார், ஒரு ஷிண்டேன்னு. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் சிம்பிளாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டார். நான் கிழக்கிந்திய கம்பெனிக்கு தான் இருப்பேன், உங்கள் சிப்பாய்கள் கூட நிற்க மாட்டேன் அப்படின்ட்டார். அந்த நேர்மையாவது இருக்கணும்ல. நீ எதிரி கூட போய் கூட சேர்ந்துக்கோ, ஆனால் ஏதாவது ஒரு பக்கம் நேர்மையாக இருக்கணும்ல, ரெண்டு பக்கமும் ஏமாற்றக்கூடாது. இந்த அம்மா பண்ணது பூரா அதுதான். ஆனால் சிப்பாய் தான் லூசுங்க, ராணி சொன்னதுக்கெல்லாம் தலையாடிட்டு போயிட்டாங்க. ஆனால் வெள்ளைக்கார அதிகாரிகள் அது மாதிரி லூஸாக இருந்தானா இல்லையா அப்படின்றதையும் பார்ப்போம். அவனும் கொஞ்சம் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவனும் பண்ணாங்கன்னு வைங்களேன். கொஞ்சம் காலத்துக்கு வந்து இந்த ராணிட்டியே நீங்கள் ஜான்சியை கொஞ்ச நாள் நீங்களே பார்த்துக்குங்கன்னு கொடுத்துட்டான். எங்களால் இப்போ ஆள்லாம் அனுப்ப முடியாதுன்னு. அந்த செய்திகள் எல்லாத்தையும் நாளைக்கு பார்ப்போம். நாளை மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.